I want to love Him more today.
நாற்பத்தி ஏழு ஆண்டுகள் முன்பதாக இயேசுவை நேசிக்க ஆரம்பித்தேன். இப்பொழுது இன்னும் அதிகமாக நேசிக்க விரும்புகிறேன்.
It's not because of what He does for me.
அவர் எனக்கு என்ன செய்கிறார் என்பதை பொறுத்தது அல்ல.
He's already done enough for me on the on Calvary.
Kalvari சிலுவையிலே ஏற்கனவே எனக்கு போதுமான காரியங்களை செய்து முடித்து விட்டார்.
I told the Lord, Lord, you don't have to do anything more for me after what you have done on the cross.
ஆண்டவரே, சிலுவையிலே நீ செய்த காரியங்களுக்கு அதிகப்படியாக ஒன்றுமே நீ செய்ய தேவையில்லை ஆண்டவரே என்று சொல்லிவிட்டேன்.
I mean, supposing somebody has given you gifts of ten crores of rupees,
பத்து கோடி ரூபாய் வெகுமானத்தை யாராவது உங்களுக்கு கொடுத்து விட்டார்கள் என்று சொன்னால்,
don't you feel ashamed again to go and ask him for hundred rupees, thousand rupees?
திரும்பமாய் அவரிடத்திலே போய் ஒரு நூறு ரூபாய் கொடுங்கள், ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுங்கள் என்பதை கேட்பதற்கு வெட்கமா இல்லையா உங்களுக்கு?
He's already given you, he's already given you ten crores.
ஏற்கனவே பத்து கோடி ரூபாயை கொடுத்து விட்டார் வெகுமானமாக.
That's, that's how I look at Jesus.
இப்படித்தான் நான் இயேசுவை பார்க்கிறேன்.
I say, Lord, what you did for me on Calvary is more than ten crores.
ஆண்டவரே, கல்வாரிலே நீ செய்த காரியம் எனக்கென்று அது பத்து கோடியை தாண்டி அதிகமாக இருக்கிறது.
I don't want anything from you now.
ஆண்டவரே, உம்மிடத்திலிருந்து எனக்கு அதிகப்படியாக ஒன்றுமே தேவையில்லை.
I just want to give my whole life to you, to live for you and please you.
ஆண்டவர், உமக்காகவே வாழ்ந்து உமக்காகவே உம்மையே பிரியப்படுத்தி வாழ விரும்புகிறேன். ஆண்டவரே,
Even if you don't answer one prayer of mine, that's okay, because you've already given me ten crores.
ஏற்கனவே நீர் பத்து கோடி ரூபாயை கொடுத்து விட்டீர் ஆண்டவரே. என்னுடைய ஒரு ஜெபத்துக்கு நீர் பதில் கொடுக்காவிட்டாலும் பரவாயில்லை ஆண்டவரே.
But so many believers, they get so offended.
ஆனால் அநேக விசுவாசிகள்,
I prayed, God didn't answer my prayer.
நான் ஜெபித்தேன், ஆண்டவர் எனக்கு ஜெபத்துக்கு பதில் கொடுக்கவில்லை என்று சொல்கிறார்கள்.
This other thing I prayed, my child was not healed.
என்னுடைய குழந்தைக்காக ஜெபித்தேன், குழந்தைக்கு சுகம் கொடுக்கவில்லை,
Or I didn't get that job, I didn't get that admission, something.
எனக்கு அந்த வேலை கிடைக்கவில்லை, இங்கே அட்மிஷன் கிடைக்கவில்லை என்றெல்லாம் சொல்கிறார்கள்.
This is like saying a man who's given you ten crores, I asked him for hundred rupees, he did not give me.
பத்தாயிரம் கோடி ரூபாயை ஒரு மனிதன் உங்களுக்கு கொடுத்து விட்டான். இப்பொழுது நீங்கள் என்ன சொல்கிறீர்கள்? நூறு ரூபாய் கேட்டேன், அதிகப்படியாக கொடுக்கவில்லை என்று சொல்லுகிறீர்கள்.
To whom are you complaining against? You're complaining against a man who's given you ten crores.
பத்து கோடி ரூபாயை உங்களிடத்திலே கொடுத்த நீங்கள் இப்போது அவரையே நீங்கள் குற்றம் சாட்டுகிறீர்களா?
Is there anybody here who's got a complaint against God today?
இன்றைக்கு தேவன் மீதே குற்றம் சுமத்தக்கூடிய யாராவது ஒருவர் இங்கே உண்டா?
Is anybody here who's got a complaint against Jesus Christ?
இயேசு கிறிஸ்துவின் மீது குறை சொல்லுகிற யாராவது ஒருவர் இங்கே உண்டா?
He didn't do something you prayed for.
நான் ஜெபித்த இந்த காரியம் எனக்கு நடக்கவில்லை, எனக்கு அது செய்யவில்லை, உங்கள் மீது வெட்கம்.
He didn't give you something. Shame on you. You have not understood one bit of what Jesus did for you on the cross.
இயேசு உங்களுக்காக கல்வாரியிலே செய்த ஒரு காரியத்தினுடைய துளியையாக நீங்கள் அறியவில்லை.
I have understood it.
நான் அதை விளங்கிக் கொண்டேன்.
I say, Lord, you did so much for me on that cross.
ஆண்டவரே, நீ எனக்காக எவ்வளவோ கல்வாரி சிலுவையிலே செய்து விட்டீர் ஆண்டவரே.
You know, many of us, when we think about the cross,
நம்மில் அநேகர் சிலுவையை குறித்து எண்ணி பார்க்கும் பொழுது
we think only about the physical suffering.
நாம் அங்கே சரீரப்பிரகாரமாக அவர் ஏற்பட்ட கஷ்டங்களை நாம் எண்ணி பார்க்கிறோம்.
You know, we have seen cinemas of Jesus being crucified, whipped and beaten, and we feel like crying when we see those.
இயேசுவை இயேசுவை சாட்டை அடிக்கக்கூடிய படங்களையும் இயேசுவை சிலுவையில் அறையக்கூடிய படங்களையும் நாம் பார்த்து அழுவது போல நாம் எண்ணி இருக்கிறோம்.
Because we think that physical suffering is so bad.
அங்கே உள்ள சரீர பிரகாரமான அந்த பாடுகள் அவ்வளவு கொடூரமானது என்று அறிந்திருக்கிறோம்.
But do you know what was the greatest suffering that Jesus suffered on the cross?
ஆனால் இயேசு சிலுவையிலே பட்ட அதிகப்படியான பாடுகள் என்ன தெரியுமா?
It was not physical suffering.
அது சரீர பிரகாரமான பாடுகள் அல்ல.
There are many Christians Listen, there are many Christians
கவனியுங்கள், அநேக கிறிஸ்தவர்கள்
who have suffered more than Jesus Christ physically.
இயேசு கிறிஸ்துவனுடைய சரீர பாடுகளை காட்டிலும் அதிகமாய் சரீர பாடுகளை பட்ட கிறிஸ்தவர்கள் இருக்கிறார்கள்.
Jesus suffered physically for less than twenty-four hours.
இருபத்தி நான்கு மணி நேரங்களுக்கும் குறைவாக இயேசு சரீரத்திலே பாடுபட்டார்.
He was beaten, he was whipped, they put a crown of thorns on his head, and nailed him to the cross.
அடிக்கப்பட்டார். அவர் சாட்டையால் அடிக்கப்பட்டார். முட்கிரீடம் சூட்டப்பட்டது. அவரை சிலுவையிலே ஆணிகளாலே அறைந்தார்கள்.
There are Christians who have been tortured by communists in prisons for years, not twenty-four hours.
இருபத்தி நான்கு மணி நேரங்கள் அல்ல, வருடக்கணக்காக சிறைச்சாலையிலே சித்திரவதை செய்யப்பட்ட தேவ பிள்ளைகள் உண்டு.
Beaten, hammered. I think even Paul suffered more than Jesus Christ.
இயேசு கிறிஸ்துவை காட்டிலும் பவுல் அதிகமாக பாடுபட்டார், அடிக்கப்பட்டது.
For years he got beaten, stoned, so shipwrecked, so many things.
கப்பலிலே உண்டான சேதங்கள், கல்லெறிகள், சாட்டையால் அடி அடிகள், இப்படி அநேக ஆண்டுகளாக பாடுபட்டார்.
No, the physical suffering of Jesus was not the greatest thing.
ஆகவே இயேசு கிறிஸ்துவுடைய சரீர பிரகாரமான பாடுகள் பெரிய காரியம் அல்ல.
Because physical suffering is not the punishment for our sin.
ஏனென்றால் நம்முடைய பாவங்களுக்குள்ள தண்டனையானது சரீர பிரகாரமான பாடுகள் அல்லவே அல்ல.
Now, I want you to listen carefully.
கவனமாய் நீங்கள் கேட்கும்படியாக விரும்புகிறேன்.
Because when God opened my eyes to see this truth, it changed my life.
இந்த சத்தியத்தை காணும்படியாக தேவனின் கண்களை திறந்த பொழுது அதனுடைய வாழ்க்கையை மாற்றியது.
We say that Jesus Christ took our punishment for our sin on the cross.
நம்முடைய தண்டனையை இயேசு கிறிஸ்து நம்முடைய பாவங்களுக்காக சிலுவையிலே ஏற்றுக்கொண்டார் என்று நாம் சொல்லுகிறோம்.
That's right.
அது சரிதான்.
That's why there is no punishment for us.
ஆகவே தான் நமக்கு தண்டனை ஏதும் இல்லை.
He took the punishment
அவர் நம்முடைய தண்டனை ஏற்றுக்கொண்டார்.
and said, told the Father, let him escape. I'll take the punishment.
பிதாவை பார்த்து, இவர் தப்பிவிடட்டும், நான் இந்த தண்டனை ஏற்றுக்கொள்கிறேன் என்று சொன்னார்.
What is the punishment for our sin?
நம்முடைய பாவங்களுக்குள்ள தண்டனை என்ன?
Because you sin, how is God going to punish you?
நீங்கள் பாவம் செய்தபடினாலே தேவன் உங்களை எப்படி தண்டிக்கப் போகிறார்?
Not by killing you physically.
சரீர பிரகாரமாக உங்களை கொலை செய்து தண்டிக்கப் போவதில்லை.
Because everybody dies physically.
எல்லாருமே சரீர பிரகாரமாக ஒரு நாள் மரிக்கத்தான் போகிறார்கள்.
Just think about this.
இதை எண்ணி பாருங்கள்.
The physical punishment, the physical death is the punishment for your sin.
சரீர பிரகாரமான மரணம் தான் உங்கள் பாவத்துக்கு தண்டனை என்றால்,
Then when you have sinned in your whole life,
உங்களுடைய வாழ்க்கை முழுவதுமா நீங்கள் பாவம் செய்தால் ஆண்டவர் சொல்கிறார்,
God says, the punishment for that is death.
அதனுடைய தண்டனை மரணம்.
I kill you.
நான் உன்னை கொலை செய்கிறேன், நீங்கள் மரித்து விட்டீர்கள், நீங்கள் தண்டனை ஏற்றுக்கொண்டீர்கள், நீங்கள் பரலோகத்துக்கு போகலாம்.
You died. You have taken the punishment. You can go to heaven. Everybody on earth can go to heaven then.
அப்படி சரீர பிரகாரமான மரணம் தான் தண்டனை என்று சொன்னால் உலகத்தில் உள்ள எல்லாருமே பரலோகத்துக்கு போகலாமே.
Isn't that right?
நான் சொல்றது சரியா இல்லையா?
It's right.
சரிதான்.
Every person on earth dies. If that is the punishment. He has taken the punishment. He has to go to heaven when he dies.
இந்த பூமியிலே பிறந்த ஒவ்வொரு மனிதனும் மரிக்கிறான். பாவத்துக்குள்ள தண்டனை மரணம் என்று சொன்னால் எல்லா மனிதனுமே தண்டனை ஏற்றுக்கொண்டாயிற்று, எல்லாருமே பரலோகத்துக்கு போய்விடலாமே.
But it is spiritual death, which is the punishment for sin.
ஆனால் பாவத்துக்குரிய தண்டனை ஆவிக்குரிய மரணம்.
And that spiritual death is going to hell.
அந்த ஆவிக்குரிய மரணம் தான் நரகத்திற்கு செல்லுவது.
And hell means to be forsaken by God.
நரகம் என்பது தேவனாலே கைவிடப்பட்ட ஒரு இடம்.
That is the punishment for sin.
இதுதான் பாவத்துக்குரிய தண்டனை.
So the punishment for sin is not physical death.
ஆகவே பாவத்திற்குரிய தண்டனை என்பது சரீரப்பிரகாரமான மரணம் அல்ல,
It is to be forsaken by God for eternity.
நித்திய நித்தியமாக தேவனாலே கைவிடப்படுவதாகும்.
That punishment you and I deserve.
இந்த தண்டனை தான் உங்களுக்கும் எனக்கும் தேவையானது.
Because you have sinned, I have sinned.
நீங்கள் பாவம் செய்தீர்கள், நானும் பாவம் செய்தேன்.
And whether you sin one sin or one crore sins, it's the same punishment.
ஒரு பாவம் செய்தாலும் ஒரு கோடி பாவம் செய்தாலும் அதே தண்டனை தான்.
If you murder one person or hundred people, you're a murderer.
நீங்கள் ஒரு ஆளை கொலை செய்தாலும் சரி, நூறு பேரை கொலை செய்தாலும் சரி, நீங்கள் கொலையாளி.
If you kill one person, can't you be called a murderer?
நீங்கள் ஒரு ஆளை கொலை செய்தால் கொலையாளி என்று உங்களை கூப்பிடக்கூடாதா?
Yeah. So if you sin once, you're a sinner.
ஆம், கூப்பிடலாம். ஆகவே ஒரு முறை பாவம் செய்தாலே நீங்கள் பாவிகள்.
You don't have to sin thousand times.
நூ ஆயிரம் முறை பாவம் செய்ய வேண்டும் என்று தேவையில்லை.
One sin.
நீங்கள் பாவியாய் மாறுவதற்கு ஒரு பாவம் போதும்.
And we have all sinned.
அப்படி எல்லாருமே நாம் பாவம் செய்திருக்கிறோம்.
And the punishment for our sin is to be forsaken by God.
அந்த பாவத்திற்குரிய தண்டனை என்பது தேவனாலே நிராகரிக்கப்படுவதாகும், தள்ளப்படுவதாகும்.
Every human being on the earth deserves to go to hell.
இந்த பூமியிலே காணப்படுகிற ஒவ்வொரு மனிதனும் நரகத்துக்கு போவதற்கு பாத்திரவனாய் இருக்கிறான்.
That is the punishment Jesus took on the cross.
இந்த தண்டனையை தான் இயேசு சிலுவையிலே தாம் ஏற்றுக்கொண்டார்.
Not just that he died physically.
அவர் சரீர பிரகாரமான மரணத்தை அங்கே சந்தித்தார் என்பது மட்டுமல்ல, சரீர பிரகாரமான பாடுகளை பட்டார் என்பது மட்டுமல்ல.
Not just that he suffered physically. As I told you, even Paul suffered more than Jesus.
நான் சொன்னது போல பவுல் இயேசுவை காட்டிலும் பவுல் அதிகமாய் சரீர பிரகாரமாக கஷ்டப்பட்டார்.
If Jesus got thirty-nine whips on the back, Paul got it five times.
இயேசுவுக்கு முப்பத்தி ஒன்பது சாட்டையடிகள் கிடைத்தது என்று சொன்னால் இதை ஐந்தாலே பெருக்குங்கள், அவ்வளவு சாட்டையடிகள் பவுலுக்கு கிடைத்தது.
So it's not, it's not, that's not the punishment for sin.
ஆகவே பாவத்திற்கு வரக்கூடிய தண்டனை இதுவல்ல.
But when Jesus hung on the cross, for three hours, it was all dark.
இயேசு சிலுவையிலே தொங்கும் பொழுது மூன்று மணி நேரம் சிலுவையிலே தொங்கும் பொழுது அங்கே இருள் அடைந்து விட்டது.
He hung for six hours.
ஆறு மணி நேரம் சிலுவையிலே தொங்கினார்.
First three hours, it was clear.
அந்த மூன்று மணி நேரங்கள்,
But the last three hours, it was dark.
முதல் மூன்று நேரங்கள் அங்கே வெளிச்சமாயிருந்தது. ஆனால் கடைசி மூன்று மணி நேரங்கள் இருளாய் மாறிவிட்டது.
And during those last three hours, he cried out, My God, my God, why have you forsaken me?
இந்த கடைசி மூன்று மணி நேரங்கள் கூட என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர் என்று அவர் கதறினார்.
He was forsaken.
Our கைவிடப்பட்டார்.
That, that's like your head being pulled off from your body.
உங்களுடைய சரீரத்திலிருந்து உங்களுடைய தலையானது துண்டிக்கப்படுவதைப் போல
First Corinthians eleven says the Father is the head of Christ.
கிறிஸ்துவுக்கு தலை பிதாவானவர் என்று ஒன்று கொரிந்தியர் பதினோராம் அதிகாரத்திலே வாசிக்கிறோம்.
It was cut off.
அங்கே அந்த தொடர்பானது துண்டிக்கப்பட்டு விட்டது.
Fellowship they had together for eternity was broken.
நித்திய நித்தியமாக பிதாவோடு கூட இருந்த அந்த ஐக்கியமானது முறிவுபட்டு விட்டது.
And for three hours, what Jesus suffered on the cross,
மூன்று மணி நேரங்கள் இயேசு அந்த சிலுவையிலே பட்ட பாடுகள்
we cannot understand with our mind.
நம்முடைய மனதிலே அதை நாம் விளங்கிக் கொள்ள முடியாது.
But now I'll explain to you. Please try and understand it.
ஆனால் நான் உங்களுக்கு விளக்க முற்படுகிறேன், நீங்கள் தயவு செய்து விளங்கிக் கொள்ளுங்கள்.
Can you imagine how much you will suffer if you go to hell for eternity?
நீங்கள் நரகத்துக்கு போனால் நித்திய நித்திய காலமாக எவ்வளவு பாடுபடுவீர்கள் என்று நீங்கள் நீங்கள் எண்ணி, எண்ணி பார்க்க முடிகிறதா?
Your suffering for millions and millions and millions of years in hell.
நரகத்திலே லட்சக்கணக்கான லட்சக்கணக்கான ஆண்டுகள் உங்களுடைய பாடுகளை எடுத்துக் கொள்ளுங்கள்.
That's one person.
அது ஒரு ஆளுடைய தண்டனை.
Then think of the punishment of all the crores of people in hell for crores of years.
கோடிக்கணக்கான ஆண்டுகளாக நரகத்தில் இருக்கக்கூடிய கோடிக்கணக்கான மக்களுடைய எல்லா தண்டனையும் சேர்த்து வைத்து பாருங்கள்.
Put it all together.
அந்த எல்லா தண்டனையும் ஒன்றாய் வைத்து பாருங்கள்.
Can you imagine how much that is?
இப்பொழுது எவ்வளவு என்று சொல்லி நீங்கள் கற்பனை செய்து பார்க்க முடிகிறதா?
And that was poured upon Jesus in three hours on the cross.
இவ்வளவு தண்டனையும் கல்வாரி சிலுவையிலே மூன்று மணி நேரத்தில் இயேசுவின் மீது அந்த கோபாக்கினை ஊற்றப்பட்டது.
It was the concentrated punishment in three hours of eternity in hell of all the millions of people.
நித்திய நித்திய காலமாக கோடிக்கணக்கான மக்களுடைய தண்டனை எல்லாம் எடுத்து அப்படியே அதை ஒன்றாக்கி இயேசுவின் மீது மூன்று மணி நேரத்திலே போடப்பட்டு விட்டது.
It was, it was so terrible that he said, My God, why have you forsaken me?
தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று கதறக்கூடிய அளவுக்கு அது கொடூரமான தண்டனையாயிருந்தது.
And, and that, that was the only time Jesus never got an answer from heaven.
அந்த ஒரே ஒரு நேரம் மட்டுமே பரலோகத்திலிருந்து இயேசுக்கு ஒரு பதில் கிடைக்காதிருந்தது.
That's the only time he called God, God.
அந்த ஒரு முறை மட்டுமே பிதாவை தேவனே என்று அழைத்தார்.
Always used to say, Father, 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 Father.
எப்பொழுதுமே அவர் பிதாவே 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 என்றுதான் அழைத்துக் கொண்டிருந்தார்.
But now he said, My God.
ஆனால் இப்பொழுதோ தேவனே என்று கதற ஆரம்பித்தார்.
Only time in his life when he said, God.
தன்னுடைய வாழ்க்கையிலே ஒரே ஒரு முறை தேவனே என்று கதறுகிறார்.
Why?
ஏன்?
Because he was not standing before his Father. He was standing before the judge of the universe.
அப்பொழுது தம்முடைய பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக நிற்கவில்லை. அவர் அண்ட சராசரத்தையும் நியாயந்திருக்கிற நியாயாதிபதிக்கு முன்பாக நிற்கிறார்.
And taking your punishment and my punishment.
உங்களுடைய தண்டனை என்னுடைய தண்டனையை அவர் ஏற்றுக்கொண்டு அங்கே நிற்கிறார்.
Why he couldn't get a reply?
ஏன் அவருக்கு அங்கே பதில் வரவில்லை?
Because he was cut off.
அங்கே தொடர்பு துண்டிக்கப்பட்டது, பதிலே இல்லை.
No reply. Why have you forsaken me?
ஏன் என்னை கைவிட்டீர்?
Three hours, no reply.
மூன்று மணி நேரங்கள் பதிலே இல்லை.
When my eyes were open to see how much he suffered,
அவர் எவ்வளவு பாடுபட்டார் என்பதை பார்க்கும்படியாக என் கண்கள் திறக்கப்பட்ட பொழுது,
I said, Lord, how can I not love you when I, when you went through all that for me?
ஆண்டவர் எனக்காக இவ்வளவு காரியங்களுக்குள்ளாய் நீ கடந்து சென்ற பொழுது நான் எப்படி உம்மை நேசிக்காமல் இருக்க முடியும்?
Then he suffered hell for three hours.
அவர் நரகத்தை மூன்று மணி நேரம் அனுபவித்தார்.
At the end of three hours,
இந்த மூன்று மணி நேரம் முடிவிலே
he said, it's finished.
முடிந்தது என்று சொன்னார்.
And then he called him Father again.
மீண்டுமாய் பிதாவே என்று அழைக்க ஆரம்பித்தார்.
I give my spirit to you.
ஆவியை இடத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன் என்று சொன்னார்.
He went to paradise for three days.
மூன்று நாட்கள் பரதீசுக்கு சென்றார்.
Then he came back to earth
மீண்டும் பூமிக்கு திரும்பி வந்தார்.
and ascended after forty days.
நாற்பது நாட்கள் கழித்து பரமேறி சென்றார்.
But that's What made me love Him more?
இதுதான் அவர் அதிகமாக என்னை நேசிக்க தூண்டியது.
So that I might never, never have to face any being forsaken by God.
ஒரு காலம் ஒரு காலம் தேவனால் கைவிடப்படக்கூடிய ஒரு காரியத்தை அனுபவிக்க கூடாது கூடாது என்பதற்காக
I want you to pray that God will open your eyes to see what Jesus suffered for you on the cross.
உங்களுக்காக கல்வாரியிலே இயேசு என்ன பாடுகளை பட்டார் என்பதை பார்க்கும்படியாக ஆண்டவரே என் கண்களை திறந்தருளும் என்று நீங்கள் ஜெபிக்கும்படியாக கேட்கிறேன்.
That's the, that's the only way to love Him.
அவரை நேசிப்பதற்கு இது ஒன்றே வழி.
Because we love Him because He first loved us.
அவர் முந்தி நம்மிலே அன்பு கூர்ந்தபடினாலே நாம் அவரிடத்தில் அன்பு கூறுகிறோம்.
We love Him because He has forgiven us so much.
அவர் நம்மை இவ்வளவாய் மன்னித்தபடினாலே நாம் அவரிடத்தில் அன்பு கூறுகிறோம்.
If we think He forgave us very little or He suffered very little, then it's very difficult to love Him.
எவ்வளவுதான் என்னை மன்னித்தார் அல்லது எவ்வளவு குறைவாகத்தான் எனக்காக பாடுபட்டார் என்று நாம் எண்ணினால் எப்படி நாம் அவரை அன்பு கூற முடியும்?
I pray that all of us sitting here will be those who love Jesus with all our heart.
இங்கு உட்கார்ந்திருக்கிற ஒவ்வொருவருமே இயேசுவை முழு இருதயத்தோடு கூட நேசிக்கிறவர்களாய் மாற வேண்டும் என்று நான் விரும்புகிறேன்.
That should be the thing that makes us different from all the other Christians in Tamil Nadu.
இந்த தமிழ்நாட்டில் உள்ள மற்ற எல்லா கிறிஸ்தவர்களை காட்டிலும் இந்த ஒரு காரியம் தான் நம்மை வித்தியாசமானவர்களாய் மாற்ற வேண்டும்.
Not that we can sing better or preach better.
நன்றாக பாடுகிறதுனாலே அல்ல, நன்றாக பிரசங்கிக்கிறபடினாலே அல்ல, இல்லை, இல்லவே இல்லை.
No. But that we love Jesus more than anybody else.
யாரை காட்டிலும் அதிகமாக நாம் இயேசுவை நேசிக்கிறபடினாலே.
Who is the eldest brother in a church?
ஒரு சபையிலே மூத்த சகோதரன் யார்?
The one who loves Jesus more than everybody else.
எல்லாரை காட்டிலும் இயேசு அதிகமாக நேசிக்கிறவர் தான்.
If I love Jesus more than all of you, then I'm your elder brother.
உங்களை காட்டிலும் எல்லாரை காட்டிலும் நான் அதிகமாக இயேசுவை நேசிப்பேனேயாக நான் தான் மூத்த சகோதரன்.
Not because I know the Bible.
நான் வேதத்தை அறிந்தபடினாலே அல்ல.
If you make that the test, then the devil will become your elder brother one day.
இதை நீங்கள் ஒரு சோதனையாக வைப்பீர்கள் என்று சொன்னால் உங்கள் நம்ம எல்லாருக்கும் பிசாசுதான் மூத்த சகோதரனை மூப்பராயிருப்பார்.
He knows the Bible better than anybody else.
ஏனென்றால் அவருக்கு வேதம் எல்லாரை காட்டிலும் நன்றாக தெரியும்.
Elder brother is the one who loves Jesus more than everybody else in his church.
ஒரு மூப்பர் யார் என்று சொன்னால் தன் சபையில் இருக்கிற எல்லாரை காட்டிலும் அதிகமாக தேவன் நேசிக்கிறவர்.
If you're not like that, you don't deserve to be an elder brother.
நீங்கள் அப்படி இல்லை என்று சொன்னால் நீங்கள் மூப்பராய் இருப்பதற்கு தகுதி பெறவில்லை.
If you're also jealous like Cain,
காயினை போல நீங்களும் பொறாமைப்பட்டால்,
fighting, quarreling about earthly things,
பூமிக்குரிய காரியங்களுக்காக சண்டை போட பிணக்குகளை ஈடுபடுவர்களா இருந்தால்
then you are the youngest brother, not elder brother.
நீங்கள் தான் இருக்கிறதில் எல்லாரை காட்டிலும் இளைய சகோதரன், மூத்த சகோதரன் அல்ல.
You're a, you're, you're a baby.
நீங்கள் ஒரு குழந்தை.
May God help us all.
நாம் எல்லாருக்கும் தேவன் உதவி செய்வாராக.
Let's bow our heads for a moment.
ஒரு நிமிஷம் நம்முடைய தலைகளை எல்லாரும் வணங்குவோம்.
Let's ask the Lord Jesus to show us how much He loved us,
ஆண்டவராக இயேசு எவ்வளவு நம்ம நேசித்தார் என்பதை காண்பிக்க முடியாது நாம் கேட்போம்.
how much He paid a price on the cross,
Kalvari சிலுவையில் எவ்வளவு விலைக்கிரயம் செலுத்தினார் என்பதை நாம் அறிந்து கொள்ள முடியாது. நம்முடைய கண்களை திறக்கட்டும்.
that our eyes will be opened,
நம்முடைய கண்கள் திறக்கப்பட வேண்டும்.
that we can love Him with all of our heart,
நம்முடைய முழு இருதயத்தோடும் கூட நாம் அவரை நேசிக்க முடியாது.
so that we can honestly say to Him,
நேர்மையாக அவரை பார்த்து நாம் சொல்ல முடியும்,
Lord, I desire nothing on earth but you.
ஆண்டவரே, இந்த பூமியிலே உம்மை தவிர எனக்கு வேறு விருப்பமில்லை.
May God help us.
ஆண்டவரே, எங்களுக்கு உதவி செய்யும் ஆண்டவரே.
In Jesus' name.
இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.